ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு ஃபுல் டே ரொட்டீன் பார்க்கலாமா? ஸோ நான் இந்த வேலை செஞ்சேன் அந்த வேலை செஞ்சேன்னு சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கனாலே புரிஞ்சுக்குவீங்க. அதோட அப்படியே லைஃப் ஸ்டோரியும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக எந்த அளவுக்கு வந்து நான் வந்து என்னோடய லைஃப் கொண்டு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா சைஸு சார்ட்டு. நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுனால ஒவ்வொரு தடவையும் அளவு எடுத்து எடுத்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு ஸோ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கஸ்டமர் சூஸ் பண்ண ஃபேப்ரிக். இது நம்ம ஃபேப்ரிக்கும் எடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஸ்டிச்சிங்கும் வந்து கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கனால அவங்க இன்றைக்கி இந்த கலர் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான அளவு தான் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் சாரீ வந்து ப்ரீ ப்ளீட் பண்ண போகிறேங்க. ஸோ ஃபுல் டே ரொட்டீனாக இது தாங்க இருக்க போகுது. உங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து படம் பார்த்துட்டே வந்து கட் பண்ணுற வேலையை பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் வந்து ஃபேப்ரிக் கட் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு டே ரொட்டீன் வந்து இப்படி தான் போயிட்டுருக்குங்க. ஏன்னா காலையில் வந்து சமையல் வேலை முடிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன ஆர்டர்ஸ் வந்திருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கான கட் பண்ணுற ஒர்க்கு, அப்புறம் saree prepleating work, அப்புறம் ஐப்ரோஸ், ஃபேஷியல், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஹோம் சர்வீஸ் நான் போயிட்டுருக்கேன். இந்த ஒர்க் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா ஒரு நாளைக்கு ஒரு டார்கெட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரடாவது நம்ம வந்து இன்கம் எடுத்துடணும் அப்படிங்கிறது என்னுடைய டார்கெட். அதை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். இப்போ நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு நிலையான சம்பளம் இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு நிலையான சம்பளம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. நம்ம தான் அதை வந்து ஏற்படுத்திக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வேலைகள் எல்லாத்தையுமே செஞ்சு செஞ்சு ஒவ்வொரு இன்கம்மாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். லைஃப் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து ஷாப் வச்சுருந்தேன். இந்த காலத்துக்கு அந்த ஷாப் இருந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்ல இன்கம் வந்துட்டுருக்கும். பட் பையனை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. பாட்டிக்கும் வந்து வயசாயிடுச்சு. அம்மா அப்பாவும் வெளியூரில் இருக்காங்க. அதனால் என்னால் கரெக்டாக கடையும் பார்த்துட்டு தம்பியும் வந்து பார்த்துக்கிறது பாட்டியும் பார்த்துக்கிறது முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ வீட்டிலேருந்தே நான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு, நிறைய காசிப் இருந்துச்சு. என்னைய மேலே வந்து நிறைய பேர் நிறைய விதமாக எல்லாமே பேசினாங்க, எல்லாமே பண்ணாங்க. நான் வந்து எப்படி கடந்து வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் அழுதுகிட்டே இருந்தேன். நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு, நமக்கு என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நிறைய பெண்கள் நிறைய பிரச்சனைகள் சொல்லும்போது நம்ம இந்த அளவுக்கெல்லாம் ஒரு கஷ்டப்படலை அப்படிங்கிற மாதிரி வந்து நானே என்னை தேத்திக்கிட்டேன். எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது, ரிலேட்டிவ்ஸ் யாரும் கிடையாது. உங்களுக்கே தெரியும், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து நம்ம நல்லா இருந்தால் பேசுவாங்க. என்னதான் இருக்கட்டும், நம்மளுக்கு அடித்து உதச்சி குடிச்சிட்டு இருந்தாலுமே ஹஸ்பண்ட் கூட இருக்கணும், அதுதான் மரியாதை. அப்படி இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரிச்சாலும் நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. யாரோ கொடுக்குறாங்க, யாரோ வச்சுருக்காங்க, அந்த மாதிரி வந்து நம்மளை பேசிகிட்டே தான் இருப்பாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து நான் இந்த ஒரு பதிமூணு வருஷமாக பார்த்துட்டேன். நான் வந்து இருபது வயசில் கல்யாணம், இருபத்தோரு வயசில் சிங்கிள் பேரண்ட். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டேன். அதனால் இப்போல்லாம் வந்து நான் அதிகமாக எதை பற்றியுமே கேர் பண்ணிக்கிறது இல்லை. நீங்களும் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பீங்க உங்கள் லைஃப்பை வந்து காப்பாற்றுறதுக்கு. பட் முடியல அப்படிங்கும்போது உட்காந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் நம்ம அடுத்தடுத்து என்ன கற்றுக்கணும், அடுத்தடுத்து நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதில் எப்படி மேலே வரணும் அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. கண்டிப்பாக வந்து நம்ம நம்ம குழந்த நம்ம லைஃப் அதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோன்னா அதை நோக்கி தான் போகணும். ஏன்னா நிறைய இந்த லைஃப்பில் வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் நிறையா வரும். நம்ம தனியாக இருக்கோன்னு சொல்லி நம்மளை வந்து டார்கெட் பண்ணி நம்மக்கிட்ட வந்து ஆசை வார்த்தை பேசுகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் ரிலேட்டிவ்ஸ் மத்தியில் நிறைய பார்த்துருக்கேன். வெளியே வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க நிறையா வந்து பேசுகிறது எல்லாமே பார்த்துருக்கேன். அதுக்கெல்லாம் வந்து நம்ம ரெஸ்பான்ஸே பண்ணக்கூடாதுங்க. இப்போ உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, கூட பிறந்தவங்க சப்போர்ட் இல்லை அப்படின்னாலுமே உங்கள் குழந்தைங்களுக்காக நாளைக்கு அந்த குழந்தை நம்மளை கேள்வி கேட்டுறக்கூடாது. மெயின் நான் எப்படி இருக்கேன்னா, என் பையன் வளர்ந்து வரும்போது பத்து பேரோட சுற்றுவான். அந்த பத்து பேர் வந்து பத்து பக்கம் அவன் போகும்போதோ அவங்க வந்து உங்கள் அம்மா இப்படி தானே அப்படி தானே, அதனால தான் உங்கள் அப்பா விட்டுட்டு போனாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால என் லைஃப் நான் வந்து ரொம்ப ரொம் ரொம்ப இதாக வந்து நான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம தப்பு பண்ணாமல் இருந்தோன்னா தான், நம்ம குழந்தை நம்மளை பார்த்து கேள்வி கேட்காம இருந்தால் தான், நம்ம அவன் தப்பு பண்ணுனா நம்ம கேட்கும்போது அவன் வந்து அதுக்கு பயப்படுவான். சரிங்களா? நம்ம அதனால நம்ம எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். நாளைக்கு ஒரு ஆண் ஆம்பளை பையன் இன்கேஸ் லவ் மேரேஜ் பண்ணுறான்னா ஓகே, அப்படி இல்லை நம்ம ஒரு பக்கம் பொண்ணு பார்க்குறோன்னா கூட எனக்கு என்ன தாட்னா, என் பையனை நம்பி கொடுக்குறாங்களோ இல்லையோ என்னை நம்பி கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் இருக்கணும் அப்படின்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய லைஃப்பில் வந்து என்னைய தேவையில்லாமல் இந்த பொண்ணு சரியில்லை, இவ என் குழந்தையே வந்து அவங்களுக்கு பிறக்கல, அந்த மாதிரி என்னை அந்த இருபது வயசில் எனக்கு என்ன தெரியும் பெருசாக, இன்றைக்கி இருக்க நாலேஜ் கூட அன்றைக்கி இருக்காது. அந்த மாதிரி வந்து நம்ம கேல கேரக்டர்லாம் வந்து தப்பாக பேசி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுபவிச்சதுனால எனக்கு ஒரு அது மனசுக்குள்ளே வந்து ஒரு வெறி ஆயிடுச்சு. என்னை எப்படி அவங்க அப்படி பேசலாம், நான் உண்மையாக லவ் பண்ணேன், உன்னை நம்பி நான் வந்தேன், எனக்கு கடைசியில் நீ வந்து இப்படி பேசிட்டியே, அப்போ நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து காமிச்சேன். இன்றைக்கி நினைக்கும் போது அது ஒரு வெட்டி வீராப்பு மாதிரி தான் தெரியுது. உண்மையிலேயே நீங்கள் சிங்கிள் பேரண்ட் ஆகுறீங்க, நீங்கள் வந்து இன்னொரு மேரேஜுக்கு கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒத்து வருது அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அது உங்கள் விருப்பம். இருந்தாலும் நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அதுக்காகவாது வந்து நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணணும். நான் அப்போ வெட்டி வீராப்பாக இருந்துட்டேன். இப்போ வந்து அதை யோசிக்கும்போது என்னடா இவங்களுக்கெல்லாம் நம்ம ப்ரூஃப் பண்ணி என்னடா பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஸ்டில் இது வந்து நம்ம இது வந்து நம்ம லைஃப்பை இவ்வளோ தூரம் கொண்டு போகிறதுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்திருக்கு. அதாவது இத்தனை வேலை நம்மளால் செய்ய முடியும், இந்த அளவுக்கு நம்மளும் வந்து தன்னம்பிக்கையாக தைரியமாக இருக்க முடியும் அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்மளோட டேலண்ட் என்ன நம்மளுக்கு தெரியும்ல. நான்லாம் வந்து துணை இல்லாமல் எங்கேயுமே போனதில்லை. ஒன்றா அப்பா கூட, அண்ணன் கூட, அம்மா கூட அப்படி தான், இல்லை ஃப்ரெண்டு கூட. தனியாக நான் எங்கேயுமே போனதில்லை. ஆனால் இன்றைக்கி தனியாக எல்லா பக்கம் நான் போகிறேன் அப்படிங்கும்போது இந்த வாழ்க்கை தான் நம்மளை புரட்டி போடுது இல்லையா? நம்ம வந்து வாழ்க்கை துணை இல்லைங்கும் போதே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க யோசிப்பாங்க. நம்மளுக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட்டிகிட்டு போகிற கூட பக்கத்தில் இருக்கவங்க கூட யோசிப்பாங்க. அதுவும் நான் இருக்கிறதெல்லாம் வில்லேஜ். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் வந்து நம்மளை அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணால் கூட உடனே அவங்களும் நம்மளையும் கனெக்ஷன் பண்ணி பேசுறது. கிராமத்து வாழ்க்கை அழகான வாழ்க்கைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அது அவ்வளோ நரகமான வாழ்க்கைங்க. நம்ம ஹஸ்பண்டோட நல்லா இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது நல்ல வாழ்க்கை. அப்படி இல்லை அப்படின்னா அது நரகத்துக்கு சமந்தான். சிட்டியில் இதெல்லாம் கவனிச்சிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ தூரம் வந்து நான் வந்து கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன், என்ன எனக்கு பாசிட்டிவ் நடந்திருக்கு, என்ன நெகட்டிவ் நடந்திருக்குதுன்னு சொல்கிறேன். ஸோ கட் பண்ணி வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து saree prepleat முடிச்சுட்டு ஈவினிங் வந்து சமையல் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி வந்து ட்ரெஸ் கட் பண்ணுறது, தைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் தான் ரொட்டீன் போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு ஒரு வேலை இல்லைனாலும் நம்மளுக்கு இன்னொரு வேலை நம்ம கற்றுக்கணுங்க. நமக்கு நம்ம வந்து ஒருத்தரை வேலைக்கு வச்சு நம்மளால் வேலை வாங்க முடியுமா அப்படின்றத விட அந்த வேலை நம்மளுக்கு தெரியுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதனால தான் இந்த ஃபீல்டு எல்லாத்துலேயுமே வந்து நான் நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். ஸோ இதுக்கு மேலே இன்னொரு இன்னொரு கொஞ்ச நாள் கழித்து நான் மறுபடியும் ஒரு பார்லர் ஓப்பன் பண்ணுறேன், இல்லை ஒரு ஷாப்பே நான் வந்து ஒரு பொட்டிக் வந்து நான் வைக்கிறேன் அப்படின்னாலுமே எனக்கு இதில் அனுபவம் தெரிஞ்சுக்குது இல்லையா? அப்போ நான் வந்து இனி ஏமாறாமல் இருப்பேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஷாப் வச்சுருந்தப்ப கூட ஒர்க்குக்கு இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த இவங்க தனியாக தானே இருக்காங்க, இவங்க நம்மளை என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக பண்ணாங்க. ஸோ நிறைய எதிரிகளுங்க, நண்பர்களும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட என்கிட்ட அதிகமாக யாருமே பேசுறதில்ல. எல்லாத்துக்குமே ஒரு பயமாயிருது. என்னன்னா நம்ம பேசி நம்ம வீட்டில் ஏதாவது இவங்கனால பிரச்சனை வந்துடுமோ, அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஆனால் எனக்கு என்ன ஒரு கோபம் எல்லாத்து மேலேயும், நான் ஏன் போய் யார்கிட்டயும் பேசுறது இல்லைன்னா, நம்மளை சின்ன வயசுலேருந்து பார்க்குறாங்க. இப்போ நம்ம ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளை பற்றி எதுவுமே தெரியாமையா இருக்கும். ஏன் நம்மளை அப்படி தப்பாக உடனே நினச்சிக்கிறாங்கன்னு தெரியலை. அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுமே ஏன் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம அந்த மாதிரி நடந்துட்டு இருந்திருந்தா கூட பரவாயில்ல, நமக்கு அதெல்லாம் எதுவுமே நம்ம நடந்துக்கிட்டதும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆனால் அவங்க பயப்படுறாங்க. It's okay பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேங்க. எனக்கு ஃப்ரெண்டோ நண்பர்களோ யாருமே தேவையில்லை. என் பையனுக்காக நான் வாழ்கிறேன். எனக்காக ஒரு நாலு பேர் இருக்காங்க, அது போதும். என்னோடய லைஃப்குள்ளே எனக்கு அது போதும். மற்றபடி இந்த கடவுளை தான் நான் கும்பிடுவேன். என்னை நான் நம்பி தொழில் செய்கிறேனோ இல்லையோ, அந்த ஆண்டவனை நம்பி நான் தொழில் செய்கிறேன். அதனால் என்னோடய தொழில் எனக்கு நல்லா இருக்குது. நான் நல்லா வேலை செய்கிறேன், எனக்கு தொடர்ந்து கஸ்டமர் வராங்க. அதனால் எனக்கு எப்பயுமே ரெகுலராக ஒர்க் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்களுமே வந்து யாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, யாருமே நம்மளை பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரி எதுவுமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக கடவுள் துணைங்கிறது உங்களுக்கு ஒன்று இருக்கும். நீங்கள் நியாயமாக இருங்க, நடந்து பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ம் ஸோ இதுதான் சிங் சிங்கிள் பேரண்ட்டாக நான் இருந்து நான் பட்ட கஷ்டங்கள் இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது போடா இதை விட என்னத்தை கஷ்டப்பட்டுற போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா பூ பறிச்சுட்டு பூ கட்டுறது, சாமி கும்பிடுறது, அது ஒரு ஒன் ஹவர் கண்டிப்பாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிடுவேன். ஒவ்வொரு நாள் போய் உட்காந்து அங்கே தான் சொல்லி அழுவேன். ஏன்னா நம்மளுக்கு நண்பர்கள் எல்லாம் வந்து பேசி சொல்லி அழுகிற அளவுக்கு எதுவும் இல்லையா, அம்மா அப்பா கிட்ட சொன்னனாலும் வருத்தப்படுவாங்கன்னு அந்த சாமி கிட்ட தான் சொல்லி அழுவேன். இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களை வந்து ஏதோ ஒரு வேலையில் உங்களை வந்து ஒரு நாட்டம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் பிஸியாகவே இருப்பீங்க, தேவையில்லாத சிந்தனைகள் வராது. நான் எப்போவுமே எல்லாருக்கும் சொல்கிறது அதுதான். ஏதோ ஒரு வேலையை கற்றுக்கணும், அதை செய்யறதுக்கான முயற்சி எடுக்கணும், அதில் இன்னும் மேலே போகிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கணும், அதை நல்லா பண்ணணும். இந்த மாதிரி நம்ம போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வேற ஒரு பர்சன் நம்மளை ஏமாத்துறதுக்கோ நம்ம தேவையில்லாத ஒரு சிந்தனைகளுக்குள்ளே போகிறதுக்கோ நம்மளுக்கு வந்து டைம் இருக்காது. மேலும் மேலே போகிறதுக்கு நம்மளுக்கு இது வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் பேக்கிங்கு, டெய்லரிங்கு, ஆரி ஒர்க்கு இது எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா நான் மெயின் படித்தது பியூட்டிஷியன், மேக்கப் ஆர்டிஸ்ட் இதுதான். பதினாலு பதினஞ்சு கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். இப்போ என் பையனுக்கே பதிமூணு பதினாலு வயசு ஆகுது. ஒரு பதினாறு பதினேழு வருஷம்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு வந்து அது மெயின் பிஸ்னஸ்ஸு. ஸோ அந்த வேலை இல்லாத நேரத்தில் என்னோடய புத்தி தடுமாற்றம் வந்துடக்கூடாது. ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். நம்ம வந்து வேலை இல்லைல்ல பேசலாம்னு நினச்சோன்னா அதுவே ஒரு ஹேபிட் ஆயிரும், அதுவே நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால் நான் வந்து அடுத்தடுத்து என்னோடய சம்பாத்தியத்தில் இருந்தே நான் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நான் ஒவ்வொரு வேலை, எனக்கு இந்த வேலை இல்லைன்னா இந்த வேலை, இந்த வேலை இல்லைன்னா இந்த வேலைன்னு நான் ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்கேன். இப்போ வீட்டில் உட்காந்துருக்கும் போதும் நம்ம சம்பாதிக்கிறோம். இதே நம்ம இப்போ கடையாக போட்டுட்டோம் அப்படின்னாலுமே நம்ம வந்து நல்லா சம்பாதிச்சுக்கலாம். ஸோ அதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நம்ம நிறைய கற்றுக்கணும். அதுதான் வந்து மெயின். நம்ம இந்த என்டர்டெயின்மெண்ட் அது இது நம்ம பார்க்குறது, இந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறது, இவ்வளோதான் விதினா அவ்வளோதான் விதி. அதோடு நம்ம வந்து நம்ம லைஃப்பை ட்ராவல் பண்ணிட்டு போகணும்.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் என்னை போல் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தால் கவலைப்படாமல் இருங்க. லைஃப் ஒரு நாள் மாறும். ஹஸ்பண்டோடு வாழ்கிறீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து வாழுங்க, நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த vlogல பார்க்கலாம்.